வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவுக்கு வியட்நாமில் அமோக வரவேற்பு. ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் பிரதமர் ஹரிணி சந்திப்பு. 4 பதிலமைச்சர்கள் நியமனம். தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 65,000 போலீஸ் அதிகாரிகள் கடமையில். மின் கட்டணம் அதிகரிக்கின்றது, உறுதியாக அறிவித்த ஜனாதிபதி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். வியட்நாமுக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வியட்நாம் நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தில் அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் வியட்நாமுக்கு அரசு விஜயம் மேற்கொண்டு சனிக்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமின் நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தை ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் சென்றடைந்தார். அங்கு ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் வியட்நாம் கம்யூனிச கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் வெளியுறவுத்துறை பிரதியமைச்சருமான நுயெங் மான் குவோங் உள்ளிட்ட அரசு பிரதிநிதிகளால் அமோக வரவேற்கப்பட்டனர். இந்த வரவேற்பு நிகழ்வில் இலங்கைக்கான வியட்நாம் தூதுவர் ட்ரிங் தி டேம், வியட்நாமுக்கான இலங்கை தூதுவர் போசித பெரேரா மற்றும் இலங்கை தூதரகத்தின் பிரதிநிதிகள் குழுவும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹனோயில் உள்ள வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு தலைமையகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லாமை ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களிலும் திங்கட்கிழமை ஈடுபட உள்ளார். ஹோசிமிங் நகரில் மே 6ஆம் தேதி ஆரம்பமாகும் ஐக்கிய நாடுகள் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறப்புரை நிகழ்த்துவார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திடவும் வர்த்தக சமூகத்துடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அரசு விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழுவும் இணைத்துக் கொண்டுள்ளது. ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் நாகாதானி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை அலரி மாளிகையில் ஞாயிற்றுக்கிழமை சந்தித்தார். நீண்டகால இருதரப்பு நட்புறவு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பாதுகாப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு ஜப்பானின் ஆதரவை ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தினார். கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய உறவுகளில் இலங்கையின் மூலோபாய முக்கியத்துவத்தையும் அமைச்சர் உறுதியளித்தார். நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்கு ஜப்பானிய அரசாங்கம், குறிப்பாக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவிற்கு பிரதமர் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். வெளிப்படைத்தன்மை, பொருளாதார சீர்திருத்தம் மற்றும் தேசிய மாற்றத்திற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். காலநிலை மாற்றம், மனிதாபிமான உதவி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு போன்ற பொறுப்புகளை உள்ளடக்கியதாக இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் பங்கை விரிவுபடுத்துவதற்கான அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வை குறித்தும் பிரதமர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். வர்த்தகம், முதலீடு மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட 5 முக்கிய துறைகளில் ராஜதந்திர உறவுகளை மேலும் விரிவுபடுத்தவும் இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டனர். இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமாட்டா உட்பட ஜப்பான் மற்றும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூத்த அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளதையடுத்து 4 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழுள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுகளுக்கு அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழ் உள்ள வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சரான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதிலமைச்சராகவும், டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் ஹரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதிலமைச்சராகவும், பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பதிலமைச்சராகவும், வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திர வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதிலமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 65,000 போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேவைப்பட்டால் இராணுவத்தினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். தற்போதைய அமைதி காலத்தில் தேர்தல் சட்டங்களை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் சுமார் 3000 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ள கண்காணிப்பாளர்களுக்கு மேலதிகமாக 800க்கு மேற்பட்ட நடமாடும் கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். எதிர்வரும் ஜூலை மாதம் மின்கட்டணம் திருத்தம் செய்யப்படும். குறைந்தபட்ச அளவில் மின்கட்டணம் அதிகரிக்கப்படலாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வலுசக்தியின் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பின் பிரதான அம்சமாகும். வலுசக்தியின் சுயாதீனத்தன்மை இல்லையாயின் தேசிய பாதுகாப்பு பலவீனமடையும். இதனால் தான் மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதற்கான கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தினோம். நடைமுறையில் தனியார் தரப்பினருக்கு மின்சாரத்தை விற்பனை செய்ய முடியும். இருப்பினும் மின் விநியோக கட்டமைப்பின் தனியுரிமை இலங்கை மின்சார சபைக்கே உண்டு.
யார் மின்சாரத்தை உற்பத்தி செய்தாலும் அதனை மின்சார சபைக்கு விற்பனை செய்ய வேண்டும். ஆகவே மின் கட்டமைப்பில் தனியுரிமை அரசிடமே இருக்க வேண்டும். இலங்கை மின்சார சபையை பராமரிப்பதற்கு தொடர்ந்து மக்களின் வரி பணத்தை வழங்க முடியாது. மின் உற்பத்திக்கான செலவுக்கு அமைய மின்சார சபை மின் பாவனையாளர்களுக்கு மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும் என்பது எமது கொள்கை. மின் உற்பத்தி செலவுக்கு அமைய மின் கட்டணம் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. மின்சார சபைக்கு திரைசேரியலால் தொடர்ந்து நிதி விடுக்க முடியாது. ஏப்ரல் மாதம் இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருளுக்கான செலவு மற்றும் வரி உள்ளிட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்டு மே மாதத்துக்கான எரிபொருள் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலக்கிடப்பட்ட எதிர்பார்ப்புக்கு அமைவாகவே மின் கட்டணம் தீர்மானிக்கப்படுகின்றது. வருடத்தில் 2 முறை மின் கட்டணம் திருத்தம் செய்யப்படுகின்றது. கடந்த ஜனவரி மாதம் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. சட்டத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஜூலை மாதம் மின் கட்டணம் திருத்தம் செய்யப்படும். குறைந்தபட்ச அளவில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படலாம். கடந்த ஜனவரி மாதம் மின் கட்டணம் 20% குறைக்கப்பட்டது. அதிகளவான சதவீதத்தில் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.